ஹே ஹாய் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம டே எயிட்டீனுக்கான முப்பது ஜிஎஸ் கேள்விகள் பார்த்துடலாம். கொஞ்சம் கேள்வியை படிச்சுட்டு பதில் அது மாதிரி டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு வந்துடலாம். ஸோ ப்ராப்பராக கவனிங்க. கேள்வியை படிக்கும்போது பதில் என்னவாக இருக்கும் அப்படின்னு யோசித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பதில் கொடுக்கும்போது ஓகே இதுதான் பதில் அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட் வந்து உலகின் தடிமன் குறைவான சேர்மம் எது? தடிமன் குறைமா குறைவான சேர்மம் எது? பதில் பார்த்துடலாம். ஸோ பதில் வந்து கிராஃபன் கிராஃபின். ஒரு வானியல் அலகு என்பது எது? ஒரு வானியல் அலகு என்பது வேல்யூ கேட்டிருக்காங்க. One point four nine six into ten to the power of eleven metre. இது ரிலேட்டடாக ஏற்கனவே நம்ம படிச்சிருந்தோம். சூரியனோட மையத்திலேருந்து பூமியோட மையம் வரைக்கும், சென்டர் ஆஃப் the சன்னிலேருந்து centre of the earth வரைக்கும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸுக்கு பேர் ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட். அந்த ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் தான் ஒரு வானியல் அலகுன்னு சொல்கிறோம். ஒரு அப்ராக்சிமேட்டாக அது வந்து நூற்றி ஐம்பது மில்லியன் கிலோமீட்டர் தூரம் இருக்கும். நூற்றி ஐம்பது மில்லியன் கிலோமீட்டர். அந்த நூற்றி ஐம்பது மில்லியன் கிலோமீட்டர் அதோட அக்யூரேட் வேல்யூ தான் one point four nine six into ten to the power of eleven metre. இதை கன்வெர்ட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பது மில்லியன் கிலோமீட்டர் அப்படின்னு நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஒரு அப்ராக்சிமேட்டடான வேல்யூ. ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு துணை கேள்வி இருக்குது. ஒரு ஒளி ஆண்டு அப்படின்னா என்ன? அதுபோல் உலகிற்கு பூமிக்கு அப்படி வச்சுக்கோங்க. பூமிக்கு அருகில் உள்ள பூமிக்கு அருகில் உள்ள இப்போ நம்மளது வந்து பால்வெளி வீதி அண்டம் அப்படின்னு பார்ப்போம், மில்கிவே கேலக்ஸி. அதுபோல் மில்கிவே கேலக்ஸி பூமி கூட இல்லை, இல்லை நமது அண்டத்திற்கு அருகில் உள்ள இன்னொரு அண்டம் பேர் என்ன? த நியரஸ்ட் கேலக்ஸி. ஆங்கிலத்தில் சொல்லணும்னா நியரஸ்ட் கேலக்ஸி அப்படின்னு சொல்லுவோம். பூமிக்கு பூமியில் அதாவது நமது அண்டத்திற்கு கேலக்ஸிக்கு அருகில் உள்ள நியரஸ்ட் கேலக்ஸி எது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை ஒளியாண்டு தொலைவில் இருக்குது அப்படின்னு படிக்கணும். இந்த ரெண்டு கேள்வியும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு ஒளியாண்டு, அதுபோல் நியரஸ்ட் கேலக்ஸி, அண்டத்திற்கு அருகில் உள்ள வேறொரு அண்டம், அதன் பெயர், அப்புறம் எத்தனை ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கு, ரெண்டு பாயிண்ட்டு. அதுபோல் மராத்திய சிவாஜியின் தலைநகரம் எது? மராத்திய சிவாஜியின் தலைநகரம் வந்து ராய்கர் கோட்டை. அவர் வந்து எந்த ஆண்டு அந்த முடிசூடிப்பார், அந்த மாதிரியான கேள்வியெல்லாம் ஏற்கனவே கேட்டிருந்தோம், ரிவைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஷானாமா என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? ஷானாமா என்ற புத்தகத்தை எழுதியவர் பிர்தௌசி. மராத்திய அவையில் அமர்த்தியா என்ற அமைச்சரின் பணி என்ன? ஆன்சரை டக்குன்னு யோசிச்சிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஆன்சர் சொல்லும்போது அதை கவனிச்சிக்கணும். கவனம். மராத்திய அவையில் அமர்த்தியா என்ற அமைச்சரின் பணி என்ன? அமர்த்தியா அப்படிங்கிறவர் தான் நிதி அமைச்சர். அதுபோல் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு.
அதுபோல் தேசிய ஊட்டச்சத்து இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு. தேசிய ஊட்டச்சத்து இயக்கம் தமிழ்நாட்டில் தேசிய ஊட்டச்சத்து இயக்கம் தேசிய ஊட்டச்சத்து இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில் தமிழ்நாடு மாநிலம் மக்கள் தொகை வளர்ச்சி வீதம் எவ்வளவு? வளர்ச்சி வீதம் கேட்டிருக்கோம். குரோத் ரேட் எவ்வளவாக இருந்தது அப்படின்னா பதினஞ்சு புள்ளி ஆறு சதவீதம் பதினஞ்சு புள்ளி ஆறு சதவீதம். தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. மகளிர் மேம்பாட்டு கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, நைன்டீன் எயிட்டி த்ரீ. அதுபோல் அடுத்து தேசிய மகளிர் தினம் அனுசரிக்கப்படும் நாள் எது? தேசிய மகளிர் தினம், இது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சர்வதேச மகளிர் தினம் அப்படிங்கிறது மேக்ஸிமம் நமக்கு வந்து உமன்ஸ் டே அப்படின்னு படிச்சிருப்போம். அதை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணி வைங்க. ஆனால் இந்த உமன்ஸ் டே அப்படிங்கிறதும் நேஷ்னல் உமன்ஸ் டே தேசிய மகளிர் தினம் அப்படிங்கிறதும் வெவ்வேறு. ஸோ அப்போது தேசிய மகளிர் தினம் பிப்ரவரி பதிமூணு. யாருடைய பிறந்த நாள் வந்து நம்ம வந்து தேசிய மகளிர் தினமாக கொண்டாடுறோம் அப்படிங்கிறத தேடி கண்டுபிடிச்சி கமெண்ட் பண்ணுங்கள். யாருடைய பிறந்த நாள் தேசிய மகளிர் தினமாக கொண்டாடப்படுகிறது? அதுபோல் அடுத்து சிறார் நீதி சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. சிறார் நீதி சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. முதல் சுயமரியாதை மாநாடு செங்கல்பட்டில் நடைபெற்ற ஆண்டு. முதல் சுயமரியாதை மாநாடு செங்கல்பட்டில் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. கொங்கண கடற்கரை பகுதிக்கு தென்மேற்கு பருவக்காற்று மழை பொழிவை கொடுக்கும் மாதம் எது? மாதம் வந்து ஜூன் இரண்டாவது வாரம். ஜூன் இரண்டாவது வாரம். இந்த கடற்கரையில் ரொம்ப பேசிக்காக இந்த இடத்துக்கு பேர் மலபார் இல்லையா? இந்த இடம்தான் கொங்கன் கடற்கரை. இந்த இடத்துக்கு பேர் தான் கொங்கன் கடற்கரை அப்படின்னு பேர் வைக்கிறோம். இந்த இடம் இருக்குல்ல, இது வந்து சோழ மண்டலம். ஆங்கிலத்தில் சொல்லும் போது கோரமண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னுமே ஸ்கூல் புத்தகத்தில் கூட கோரமண்டலமாக தான் இருக்குது, கோரமண்டல கோஸ்ட் அப்படின்னு. அதுவே தமிழில் சொல்லும்போது சோழ மண்டலம் சொல்லுவோம். இந்த இடத்துக்குலாம் போகும்போது இதுக்கெலாம் வந்து நார்தன் சர்க்கார் அப்படின்னு பேர் வைப்போம். ஸோ அப்போது இதில் நம்ம இப்போ எதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டுனா கொங்கன் கடற்கரை, இந்த ஜோன் வெஸ்ட்டு, இது வந்து இந்தியாவுக்கு ஈஸ்ட்டு. ஸோ இந்த வெஸ்ட்டில் இந்த பர்டிகுலர் ஜோன், இதில் இந்த கொங்கன் கடற்கரையில் தென்மேற்கு பருவக்காற்று சவுத் வெஸ்ட் மான்சூன் வந்து எப்போ மழையை கொடுக்கும் அப்படின்ட்டுனா ஜூன் செகண்ட் வீக்கில். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்த இடத்துல அடிச்சிரும். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மற்ற ஜோன்லாம். அடுத்து எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? எண்ணெய் வித்துக்கள் ஆயில் சீட்ஸ், ஆயில் சீட்ஸில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் வந்து குஜராத். ஸோ இதெல்லாம் வந்து அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்ஸு. இந்த மாதிரியான அக்ரி ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் என்ன இருக்கோ அதன் அடிப்படையில் படிக்கிறோம். இது வந்து நம்ம கரண்ட் அஃபேர்ஸோடு ரிலேட் பண்ணி படிக்க முடியாது. ஏன்னா வருஷம் வருஷம் இந்த டேட்டா வந்து மாறிட்டே இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு குறிப்பிட்ட மாநிலம் வந்து அரிசி நிறைய விளைவிக்கிறாங்கன்னு வைங்களேன், அந்த பர்டிகுலர் வருஷம் மழை இல்லை, ஏதாவது நோய் தாக்கம் இல்லை, ஏதாவது ஒரு ரீசன், ஸோ மெனி ஃபேக்டர்ஸ்னால பாதிக்கும். ஸோ கரண்ட் அஃபேர்ஸோடு ரிலேட் பண்ணிங்கன்னா எப்போவுமே வேறு டேட்டா இருக்கும். ஸ்கூல் புக்கோட ரிலேட் பண்ணிங்கன்னா எப்போவுமே வேறு டேட்டா இருக்கும். இதில் எது சரின்னுலாம் நம்ம சொல்ல முடியாது. கரண்ட் அஃபேர்ஸில் இருக்கிறது இப்போ ரீசன்ட் டேட்டா, ஸ்கூல் புக்கில் இருக்கிறது எந்த ஆண்டு டேட்டான்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இது எந்த வருஷம் இது எந்த வருஷம் தெரிஞ்சு தெளிவாக படிச்சுக்கிட்டு போயிட்டீங்கன்னா பரவாயில்ல. ஸோ அதுதான், அது வரைக்கும் தான் நம்ம பண்ண முடியும். ஸோ அதை கொஞ்சம் கவனமாக இது பண்ணிக்கோங்க. ஸ்கூல் புக்கில் இருக்கிறது படி குஜராத். கரண்ட் அஃபேர்ஸில் கண்டிப்பாக மாறலாம், மாறாமல் போகலாம். அது இப்போ ஸ்கூல் புத்தகத்தில் கொடுத்துருக்கிறது எந்த ஆண்டு, இப்போ யார் வந்து முதலிடத்துல இருக்கா அப்படின்னு சிஏவையும் ஸ்கூல் புக் டேட்டாவையும் மேட்ச் பண்ணி ப்ராப்பராக புரிஞ்சிக்கணும். இந்திய சுரங்கப் பணியின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? இந்திய சுரங்க பணியாற்றின் தலைமையிடம் வந்து நாக்பூர். இந்திய சுரங்க பணியாற்றின் தலைமையிடம் நாக்பூர். ஆங்கிலேய ஆட்சி மற்றும் திருவிதாங்கூர் அரசின் ஆட்சி முறையை வெள்ளை பிசாசுகளின் ஆட்சி என்று என்றும் கருப்பு பிசாசுகளின் ஆட்சி என்றும் விமர்சித்தவர் யார் அப்படின்னா வைகுண்ட சுவாமிகள். சுவாமி பிசாசை பற்றி பேசுகிறாரு. அந்த மாதிரி வந்து ஒரு ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. வைகுண்ட சுவாமிகள், வைகுண்ட சுவாமிகள். அதுக்கடுத்ததில் தம்பிரான் வணக்கம் என்ற புத்தகம் வெளியிடப்பட்ட ஆண்டு. தம்பிரான் வணக்கம் என்ற புத்தகம் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டு. இந்த தம்பிரான் புத்தகம் எதை பற்றினது, இதில் வேறு ஏதாவது ஸ்பெஷலான இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு முறை செக் பண்ணி அது ரிலேட்டடாக கண்டிப்பாக ஒரு ஸ்பெஷல் ஃபேக்டர் இருக்குது, அதையும் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மேபி உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கலாம். ஏற்கனவே நம்ம இந்த கேள்வி இந்த கடந்த ஜிஎஸ் முப்பது முப்பது கேள்விகளாக பதினேழு நாள் பார்க்கும்போதே தம்பிரான் வணக்கம் பற்றி பார்த்துருக்கோம். அதனால் அந்த புத்தகத்தோட முக்கியத்துவம் என்னென்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அதை ஒரு முறை செக் பண்ணி அதையும் ப்ராப்பராக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போதைக்கு ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டு. அதுபோல் தத்துவ போதினி சபையை நிறுவியவர் யார்? தத்துவ போதினி சபையை நிறுவியவர் வந்து தேவேந்திரநாத் தாகூர். தேவேந்திரநாத் தாகூர். அதுபோல் அடுத்து சி சிக்காகோவில் நடைபெற்ற உலக சமய மாநாட்டில் விவேகானந்தர் உரையாற்றிய ஆண்டு எது? Eighteen ninety three, the famous Chicago speech அப்படின்னு சொல்லுவாங்க. My dears brothers and sisters அப்படின்னு விவேகானந்தர் அவர்கள் வந்து இந்த உரை தான் இது பண்ணுவார். எயிட்டீன் நைன்டி த்ரீ மறக்கவே கூடாது, ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் இன்னொரு துணை கேள்வி நோட் பண்ணிக்கோங்க. ராமகிருஷ்ண மடம் தொடங்கப்பட்ட ஆண்டு. ராமகிருஷ்ண மடம் ராமகிருஷ்ண மடம் தொடங்கப்பட்ட ஆண்டு எந்த ஆண்டு தொடங்கினாங்க? சென்னை வாசிகள் சங்கம் நிறுவப்பட்ட ஆண்டு. சென்னை வாசிகள் சங்கம் நிறுவப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறு. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறு. இதில் இன்னும் ரெண்டு கேள்வி நோட் பண்ணிக்கலாம். என்னது? ஜஸ்டிஸ் பார்ட்டி, நீதி கட்சி எப்போ தொடங்கினாங்க? அதுபோல் Madras native association, Madras native association. இந்த மெட்ராஸ் நேட்டிவ் சென்னை வாசிகள் சங்கம் படிப்போம். இந்த மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் இது ரெண்டும் எப்போ ஆரம்பித்தாங்க அப்படின்னு அப்படியே கமெண்ட் பண்ணுவீங்க. இங்கே ஒரு ஒரு நாலஞ்சு இம்பார்ட்டண்ட்டான ஏரியா இருக்கும், அதை தான் திரும்ப திரும்ப படிச்சுக்கிட்டே இருப்போம். ஸோ சென்னை வாசிகள் சங்கம் அதே தான் கேட்டிருக்கோம். சரி, பரவாயில்ல. சென்னை வாசிகள் சங்கம் நிறுவப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறு. ஜஸ்டிஸ் பார்ட்டி, ஜஸ்டிஸ் பார்ட்டி படிச்சிங்கன்னா ஜஸ்டிஸ் பார்ட்டியோடு சேர்த்து அப்படியே எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. அதாவது இது எப்போ வந்து திராவிடர் கழகமாக மாறுது, அது எப்போ டிஎம்கே அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு போகுது, எந்த இயரு, எந்த இடம், யார் மாத்திரா, இந்த மாதிரி அந்த டீட்டெயில்ஸ் அப்படியே ஃபுல்லாக கொண்டு வந்துருங்க. அதுபோல் சென்னை வாசிகள் சங்கம் தான் இங்கேயே சொல்லிட்டோம், ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறு. சுதந்திரா கட்சி தொடங்கப்பட்ட ஆண்டு சுதந்திரா கட்சி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. யார் தொடங்குறா அப்படின்னு கமெண்ட் பண்ணலாம். சுதந்திரா கட்சி யாரால் தொடங்கப்பட்டது அப்படிங்கிறது ஒரு துணை கேள்வி எடுத்து வச்சுக்கோங்க. சுதந்திரா கட்சி யாரால் தொடங்கப்பட்டது? அதுபோல் தமிழ்நாடு மாநில திறன் மேம்பாட்டு கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? தமிழ்நாடு மாநில திறன் மேம்பாட்டு கழகம் தமிழ்நாடு மாநில திறன் மேம்பாட்டு கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு. தமிழ்நாடு மாநில திறன் மேம்பாட்டு கழகம் ரெண்டாயிரத்தி பதிமூணு. அதுபோல் சென்னை மாநிலத்தின் பெயர் தமிழ்நாடு என்று மாற்றப்பட்டு நடைமுறைக்கு வந்த நாள் எது? நல்ல தெளிவாகவே கொஸ்டின் கேட்டிருக்கோம். தமிழ்நாடு என்று மாற்றப்பட்டு நடைமுறைக்கு வந்த நாள் என்ன அப்படின்னு தான் கொஸ்டின் இருக்குது. ஸோ அப்போ தமிழ்நாடு என்று மாற்றப்பட்டு நடைமுறைக்கு வந்த நாள் வந்து ஜனவரி பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. நம்ம தமிழ்நாடு நாள் அப்படின்னு வந்து முன்னாடி வேறொரு நாளை கொண்டாடணும். பர்டிகுலராக நவம்பர் ஒன்று கொண்டாடணும். இப்போ வந்து தமிழ்நாடு நாள் அப்படின்னு வேறொரு நாளை கொண்டாடுறோம். பர்டிகுலராக ஜூலை எயிட்டீன் வந்து கொண்டாடுறோம். என்ன அசைன்மெண்ட்னா, ஏன் ஜூலை எயிட்டீனை நம்ம வந்து தமிழ்நாடு நாள்னு கொண்டாடுறோம்? முன்னாடி ஏன் நவம்பர் ஒன்று நம்ம தமிழ்நாடு நாள்னு கொண்டாடணும்? இன்றைக்கி ஏன் ஜூலை எயிட்டீன்? இப்போ இன்றைக்கி ஜூலை எயிட்டீன் தான் தமிழ்நாடு நாள். அப்போது இது இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு தேடி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இங்கே என்ன சொல்கிறோம், ஜனவரி பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் சென்னை மாநிலத்தின் பெயர் தமிழ்நாடு என்று மாற்றப்பட்டு நடைமுறைக்கு வந்தது தான் ஜனவரி பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. பொது சுகாதாரம் மற்றும் தடுப்பு மருந்து இயக்குநரகம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? பொது சுகாதாரம் மற்றும் தடுப்பு மருந்து இயக்குநரகம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் நிறுவப்பட்ட ஆண்டு தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. முதலமைச்சரின் காக்கும் கரங்கள் திட்டம், காக்கும் கரங்கள் காக்கும் கரங்கள் திட்டம் நோக்கம் என்ன? விடை, ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்களுக்கு தொழில் கடன் வழங்குதல். ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்களுக்கு தொழில் கடன் வழங்குதல். அது ஞாபகத்தில் போட்டு வச்சுக்கோங்க, ஒரு நாலஞ்சு தடவை படிக்கணும். அதனால தான் இதை மறைச்சி வைக்காமல் அப்படியே ஆன்சர் கொடுத்தோம். காக்கும் கரங்கள் அப்படின்னா ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்களுக்கு தொழில் கடன் வழங்குதல். சி வை தாமோதரன் அவர்கள் தொல்காப்பிய சொல்லதிகாரத்திற்கு சேனாவரையில் உரையை வெளியிட்ட ஆண்டு உரையை வெளியிட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி எட்டு. அதுபோல் அடுத்து திரு வி கல்யாண சுந்தரனாரின் இதழ்கள். திரு வி கல்யாண சுந்தரனாரின் இதழ்கள் என்னென்ன? தேசபக்தன், நவசக்தி, சிற்பி, தேசபக்தன் மற்றும் நவசக்தி. இது வார இதழ் மென்ஷன் பண்ணிட்டோம். அப்போ தேச இதழ் தேசபக்தன் வந்து தினமா அல்லது வாரமா அல்லது மாதமா எப்படி வந்தது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஸோ அது வந்து தேசபக்தன் என்ன மாதிரியான ஒரு இதழாக இருந்தது அப்படிங்கிறது கமெண்ட்டில் சொல்லுங்கள். நவசக்தி அப்படிங்கிறது வார இதழ், நவசக்தி அப்படிங்கிறது வார இதழ். திரு வி கல்யாண சுந்தரனாரின் இதழ்கள் யாவை? திரு வி கல்யாண சுந்தரனாரின் இதழ்கள் யாவை? அதுபோல் அடுத்து சிற்பி பாலசுப்ரமணியன் படைப்புகள் யாவை? அப்போ என்னென்ன படைப்புகள் இருக்குது? நிலவு பூ, ஒளிப்பறவை, சர்ப்ப யாகம், புன்னகை பூக்கும் பூனைகள், சூரிய நிழல். நிலவு பூ நிலவு பூ, ஒளிப்பறவை, சர்ப்ப யாகம், புன்னகை பூக்கும் பூனைகள், சூரிய நிழல். புன்னகை பூக்கும் பூனைகள், அப்புறம் சூரிய நிழல். வணக்கம் வள்ளுவ வணக்கம் வள்ளுவா என்ற நூலிற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? வணக்கம் வள்ளுவா என்ற நூலிற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் ஈரோடு தமிழன்பன். எந்த ஆண்டு விருது வாங்கினார்? அதான் கொஸ்டின். வணக்கம் வள்ளுவ நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் ஈரோடு தமிழன்பன். எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது வாங்கினார் அப்படிங்கிறது துணை கேள்வி. சரி, ஓகே டன். இப்போ இன்னொரு முறை இந்த முப்பது கேள்வியும் படிச்சிடலாம், ப்ராப்பராக கவனிங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இன்னைக்கான பதினெட்டாவது நாள் இன்றைக்கான முப்பது கேள்விகள். உல உலகில் தடிமன் குறைவான சேர்மம் எது? கிராஃபின். ஒரு வானியல் அலகு என்பது ஒன்று புள்ளி நாலு ஒன்பது ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு பதினொன்று மீட்டர். மராத்திய சிவாஜியின் தலைநகரம் எது? ராய ராய்கர் கோட்டை. ஷானாமா என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? பிர்தௌசி. மராத்தியர் அவையில் அமர்த்திய என்ற அமைச்சரின் பணி என்ன? நிதியமைச்சர். ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. தேசிய ஊட்டச்சத்து இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில் தமிழ்நாடு மாநிலத்தின் மக்கள் தொகை வளர்ச்சி வீதம் எவ்வளவு? பதினஞ்சு புள்ளி ஆறு சதவீதம். தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டுக் கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. தேசிய மகளிர் தினம் அனுசரிக்கப்பட்ட நாள் எது? பிப்ரவரி பதிமூணு. சிறார் நீதி சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. முதல் சுயமரியாதை மாநாடு செங்கல்பட்டில் நடைபெற்ற ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. கொங்கண கடற்கரை பகுதிக்கு தென்மேற்கு பருவ காற்று மழை மழைப்பொழிவை கொடுக்கும் மாதம் எது அப்படின்னா ஜூன் இரண்டாம் வாரம். அதுபோல் எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? குஜராத். இந்திய சுரங்க பணியாற்றின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? நாக்பூர். அதுபோல் ஆங்கிலேய ஆட்சி மற்றும் திருவிதாங்கூர் அரசின் ஆட்சி முறையை வெள்ளை பிசாசுகளின் ஆட்சி என்றும் கருப்பு பிசாசுகளின் ஆட்சி என்றும் விமர்சித்தவர் வைகுண்ட சுவாமிகள். தம்பிரான் வணக்கம் என்ற புத்தகம் வெளியிடப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டு. தத்துவ போதினி சபையை நிறுவியவர் யார்? தேவேந்திரநாத் தாகூர். தேவேந்திரநாத் தாகூர். சிக்காகோவில் நடைபெற்ற உலக சமய மாநாட்டில் விவேகானந்தர் உரையாற்றிய ஆண்டு எது? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி மூணு. சென்னை வாசிகள் சங்கம் நிறுவப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறு. சுதந்திரா கட்சி தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. தமிழ்நாடு மாநில திறன் மேம்பாட்டு கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ரெண்டாயிரத்தி பதிமூணு. சென்னை மாநிலத்தின் பெயர் தமிழ்நாடு என்று மாற்றப்பட்டு நடைமுறைக்கு வந்த நாள் எது? ஜனவரி பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. பொது சுகாதாரம் மற்றும் தடுப்பு மருந்து இயக்குநரகம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் நிறுவப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. முதலமைச்சரின் காக்கும் கரங்கள் திட்டத்தின் நோக்கம் என்ன அப்படின்னா ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்களுக்கு தொழில் கடன் வழங்குதல். சி வை தாமோதரன் அவர்கள் தொல்காப்பிய சொல்லதிகாரத்திற்கு சேனாவரையில் உரையை வெளியிட்ட ஆண்டு எது அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டு. திருவி கல்யாண சுந்தரனாரின் இதழ்கள் யாவை? தேசபக்தன், நவசக்தி. தேசபக்தன் மற்றும் நவசக்தி. அதுபோல சிற்பி பாலசுப்ரமணியனின் படைப்புகள் யாவை? நிலவுப்பூ, ஒளி பறவை, சர்ப்ப யாகம், புன்னகை பூக்கும் பூனைகள், சூரிய நிழல். புன்னகை பூக்கும் பூனைகள், சூரிய நிழல். வணக்கம் வள்ளுவா என்ற நூலிற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? ஈரோடு தமிழன்பன். ஈரோடு தமிழன்பன். ஸோ இன்னைக்கான முப்பது கேள்விகள் வந்து நம்ம முடிச்சிட்டோம். திரும்ப அடுத்து வேறொரு வீடியோவில் சந்திப்போம். Keep supporting us. Thank you. Tata.